Welcome back to my channel நண்பா. நம்ம இன்னைக்கு GRIMOIRE OF ZERO அனிமோட 11வது எபிசோட பற்றி பார்க்க போகிறோம். ஜீரோ ஒன்னால் இப்போ என் கூட சண்டை போட முடியாது. மற்ற விச்சேசங்க கிட்ட இருந்து திருடிக்கிட்டு வந்த பவரை யூஸ் பண்ணி என்னை தோக்கடிக்க முடியும் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் ஜீரோ நீ ஏன் 13ன்றத மறந்து போயிட்ட போல தெரியுது. அதனால நம்ம இப்போ ஒரு டெஸ்ட் வச்சு பார்த்துக்கலாமான்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 13உம் சரின்னு சொல்ல அப்படியே ரெண்டு பேரும் அவங்களுடைய பவர் எல்லாத்தையும் வெளியில வர வச்சுக்கிட்டு இருக்க. நம்ம புலியோ ஒன்றும் புரியாம பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படியே ரெண்டு பேரும் அவங்களுடைய பவர் அனுப்பி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, என்ன இவ எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கானா அப்படின்னு 13 சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே அவனுடைய வாயில இருந்து ரத்தம் வெளியில வந்துருது. ஜீரோ போதும் நிறுத்து, அவனை சாவடிச்சிட போறான்னு சொல்லிட்டு நம்மளுடைய புலி குறுக்கால வந்து நிக்கவும் பார்த்தா அந்த சக்தி வாய்ந்த பவரை புலி தடுக்க ஹீரோயின் நம்ம புலி மேல போட்ட கசர் மூலியமா அவளுக்கு அடிபட்டுருது. அந்த சக்தி இப்படி ஓ மேல விழுந்துச்சு. அப்படியே சீனை கட் பண்ணா ஒரு பறவை வந்து ஏதோ கொடுத்துட்டு போவ. என்ன மெசேஜா, நம்மளுடைய கமாண்டர் வந்து கிங்டம் சுத்தி சேர்ந்துகிட்டு இருக்காங்களா, நம்மளும் அங்க போய் சேரணும்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடைசியா நம்ம கிரேட் சொரியனாக்காக ரிவெஞ்ச் எடுக்க போறோம்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்க என்ன இதுல ஜெயிச்சிட முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச அந்த 13 உங்களுக்காக ரேப் செட் பண்ணி வச்சிருப்பான்னு ஆல்பஸ் சொல்லிக்கிட்டு இருக்கவும், அப்படின்னா அந்த 13ஐ சாவடிச்சா எங்களுடைய வேலை ஈஸியா முடிஞ்சிரும் இல்லைன்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. எல்லாரும் நான் சொல்ல வரத கொஞ்சம் கேளுங்க. இந்த மேஜிக்கை கிங்டம் வெனிசாவில இருந்து மொத்தமா அழிச்சிட்டு சொரினா ஆசைப்பட்ட மாதிரி திருப்பி நல்ல முறையில எல்லாருக்கும் கத்து கொடுக்க விரும்புறேன்னு ஆல்பஸ் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமா, அவங்க சொல்றதும் சரிதான். நம்ம எல்லாரும் விச்சுங்களா இருந்தாலும் மனுஷங்களையும் நம்ம கொஞ்சம் மதிக்கணும்னு அந்த ரெண்டு பாட்டிங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, நம்ம எல்லாரும் சொரியனாக்காக தான் இங்க வந்திருக்கோம், அவங்களுடைய பேத்திக்காக இல்லைன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். லேட்டிட்டியை தாக்கினப்ப நீங்க எங்க இருந்தீங்கன்னு அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்க, நான் வந்து கசர் ஆஃப் ஜீரோ குரூப்போடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறதுனால இந்த உலகம் முழுக்க சுத்திக்கிட்டு சக்தி வாய்ந்தவளா மாறணும்னு ஆசைப்பட்டேன்னு ஆல்பஸ் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறதுக்கு பவர் ஒன்றும் முக்கியம் இல்லை, நீங்க மத்த எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டு நல்ல வழியில கூட்டிக்கிட்டு போகணும், அதுதான் முக்கியம்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. சீனை கட் பண்ணாட்டே 13 ஜீரோக்கு என்னடா ஆயிடுச்சுன்னு புலி கேட்டுக்கிட்டு இருக்கவும், உனக்கு இன்னுமாடா புரியல, உனக்கு ஏற்படுற காயத்தை எல்லாத்தையும் ஜீரோ அவளுக்குள்ளார எடுத்துக்கிறா, இதுக்கு முன்னாடி உன்னுடைய உடம்புல அவ போட்ட மேஜிக் சிம்பிள்ல நீ மறந்து போயிட்டியாடான்னு 13 சொல்லிக்கிட்டு இருக்க. அது வந்துன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை யோசிச்சு பார்த்துட்டு அப்படின்னா அவ அன்னைக்கு பண்ணது இதுதானான்னு சொல்லிட்டு நம்மளுடைய புலி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாராம். இது வந்து ஒருத்தங்களுக்கு ஏற்படுற காயத்தை இன்னொருத்தங்களுக்கு மாத்தி விடுற மேஜிக் ஸ்பெல்லுன்னு 13 சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவனுங்க என்ன தாக்கினப்ப எனக்கு எதுவுமே ஆகல, அதுக்கெல்லாம் இவளுடைய மேஜிக் ஸ்பெல்லு தான் காரணமா, எதுக்காக இவ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நம்மளுடைய புலி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படியே 13உம் அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை யோசிச்சு பார்க்க ஆரம்பிச்சாராம். எதுக்காக விச்சுங்க எல்லாரும் மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நான் உனக்கு என்னுடைய ஹிஸ்டரி புக்கை கொடுக்குறேன், அதை பார்த்து நீ தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு 13 ஜீரோவை கூட்டிகிட்டு வந்து அவனுடைய புக்கை எடுத்து காட்டவும் உன்னுடைய புக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு 13 ஜீரோ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் இந்த புக்கோடைய வேல்யூ மற்றவங்களுக்கு எங்கே தெரிய போகுதுன்னு 13 சொல்லிக்கிட்டு இருக்க. நானும் இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு புக்கை எழுத போறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜீரோ வந்து புக்கை எழுத ஆரம்பிச்சிடறா. பார்த்தா 13 ஏதோ ஒரு புக்கை எடுத்துக்கிட்டு வந்து ஜீரோ கிட்ட கொடுக்குறான். அப்படியே சீனை கட் பண்ணா ப்ரெசன்ட் லைஃபுக்கு வந்துடுறாங்க. ஜீரோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க பார்த்தா ஹீரோயின் திடீர்னு எழுந்து உக்காரமும் ரெண்டு பேரும் அப்படியே பயந்துடுறானுங்க. என்னடா ஆச்சு உங்களுக்கு, எதுக்காகடா என்ன இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு ஹீரோயினை கேட்டுக்கிட்டு இருக்கா. என்ன நீ நல்லா இருக்கியா? அட இதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லை, லைட்டா தோலுல அங்கங்க கிழிச்சிருக்கு அவ்வளோதான். அது மட்டும் இல்லாம நான் என்னுடைய பவரை கொஞ்சமா தான் யூஸ் பண்ணேன் மிஸ், நீ மட்டும் குறுக்கால வராம இருந்திருந்தனா நான் அந்த 13 சாவடிச்சிட்டு இருப்பேன்டா அப்படின்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கவும் என்ன உன்னுடைய பவரை நீ கொஞ்சமா தான் யூஸ் பண்ணியான்னு 13 கேட்க, இதெல்லாம் ஒன்றும் திறமெல்லாம் முக்கியம் இல்லை தம்பி, யாரு இதை உருவாக்குனாங்கன்றது தான் முக்கியம். ஏன்னா நான் அந்த கிரீமோரி ஆஃப் ஜீரோவை எழுதுனப்பவே சில பல தப்புங்க வர மாதிரி தான் நான் அதை எழுதுனே. நீ நான் ஸ்பெல்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப நீ கவனிச்சிருந்தனா உனக்கே புரிய வரும். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா உன்கிட்ட அந்த கிரீமோரி ஆஃப் ஜீரோவே இருந்தாலும் உன்னால என்ன தோக்கடிக்க முடியாது. நான் இப்போ இந்த வேனிஸ் கிங்டம்ல இருக்கிற எல்லா மேஜிக்கும் என்னுடைய ஸ்பெல்லு மூலியமா நான் அழிக்க போறேன். 13 நீ என்னடா பண்ணலான்னு இருக்கேன்னு ஹீரோயினு கேட்க, ஜீரோ உனக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த கிங்டமையே கைப்பற்றணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உனக்கு எப்ப இந்த கிங்டம் வேணான்னு சொன்னியோ அப்பவே எனக்கு இந்த கிங்டம் மேல இருந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடுச்சு. அதனால ஜீரோ நீ என்ன நினைக்கிறியோ அதையே செய்யின்னு 13 சொல்லிக்கிட்டு இருக்கான். ரோக்கு விச்சஸ் எல்லாம் போருக்கு நடுவுல நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்க வரப்போறதா ஸ்பையை சொல்லியிருக்காங்கன்னு எவனோ ஒருத்தன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படின்னா நம்மளுடைய ஆளுங்களை ரெண்டு குரூப்பா பிரிச்சு நம்மளுடைய அட்டாக்கிங் ஃபார்மேஷன் மூலியமா அவங்கள நம்ம அழிச்சுதான் ஆகணும்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. நைட்ஸ் வராங்க இந்த இடத்துக்கு, நைட்ஸ் வராங்கன்னு எவனோ சொல்லிக்கிட்டு இருக்க, யாரும் பயப்படாதீங்கடா, எல்லாரும் சண்டை போறதுக்கு தயாராகுங்கடான்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. நைட்ஸ் வராங்கன்னு சொன்னது உனக்கு காதுல கேட்கலையாடா, நானும் ஒரு ஃபார்மர் நைட்டு தாண்டான்னு சொல்லிட்டு ஆல்பஸை காப்பாத்தி அங்கிருந்து கூட்டிக்கிட்டு ஓடி போயிடுறான். யாரோ நம்மள ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு ஆல்பஸ் அவளுடைய பவரை யூஸ் பண்ணி அந்த இடத்துல வெடிக்க வைக்கவும் அப்படியே அந்த இடம் ஃபுல்லா ஒரே புகை மூட்டமாவ நம்மளுடைய நரி வந்து அவனை அடிச்சு மரத்துல கட்டி போட்டுறான். இன்னும் நம்ம 4 சர்க்கிளை உருவாக்கி ஆகணும்னு ஆல்பஸ் சொல்லிக்கிட்டு இருக்கவும், லேடி ஆல்பஸ் நீங்க ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவன் கேட்கவும், நான் பண்றது இப்போ உங்களுக்கு புரியாதுன்னு ஆல்பஸ் சொல்லிக்கிட்டு இருக்க, திடீர்னு எங்கிருந்தோ ஒரு அம்பு வந்து அடிக்கவும் வா நம்ம இங்கிருந்து ஓடி ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. எல்லா விச்சஸும் என்ன சாவடிக்கிறதுக்காக இந்த கிங்டமுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம இப்ப பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவனுடைய மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அவங்க எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு காட்டிக்கிட்டு இருக்கவும், இங்க பாத்தீங்களா சூரியனாவுடைய பேத்தி ஆல்பஸ் சாவா போறா போலன்னு 13 சொல்லிக்கிட்டு இருக்கவும் இதை என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சாரா. என்னடா இவ்வளவு பொறுமையா வந்துகிட்டு இருக்கேன்னு ஹீரோயின் சொல்லவும் புலி ஹீரோயினை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறான். எனக்கு தெரிஞ்ச ஆல்பஸ் இந்த மேஜிக் சர்க்கிள் இருக்கிற இடத்துக்கு தாண்டா இப்ப போய் சேர்ந்திருப்பான்னு மேப் வச்சுக்கிட்டு இருக்கிறவன் சொல்லிக்கிட்டு இருக்க, இதுக்காகலாம் நம்மளுடைய பிளானை மாத்த வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வந்து அசாசின்ஸுங்களை அனுப்பி அவங்கள நம்ம போட்டு தள்ளிடலாம், அப்படியே நம்ம பிளான் படி அவங்க எல்லாரையும் நம்ம தாக்குவோம்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. சீனை கட் பண்ணா அவங்க ரெண்டு பேரையும் சுத்தி வளைச்சிட்டு அவங்கள சாவடிக்கிறதுக்காக ரெடியா நின்னுகிட்டு இருக்க எங்லேடின்னு சொல்லிட்டு நம்ம புலி காப்பாத்த போகவும் அவனுங்க எல்லாரும் அம்ப விட ஹீரோயினும் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துட்டு அவளுடைய பவரை யூஸ் பண்ணி அந்த இடத்துல வந்த அம்முங்க எல்லாத்தையும் அழிச்சிட்றா. அப்படியே தேர்ட்டினும் அவனுடைய பவரை யூஸ் பண்ணி அங்க இருந்த எல்லாரையும் கட்டி போட்டுறான். என்னது டெனி மேஜிக் அப்படின்னா ஜீரோ, என்ன சின்ன பொண்ணு நீ நல்லா இருக்கியான்னு ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆனா 13 எதுக்காக உங்க கூட இருக்கிறான்? நீங்க ரெண்டு பேரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம்.
坊主も犬面。
அது மட்டும் இல்லாமல் ஸ்கசர் ஆஃப் ஜீரோவை உருவாக்கி இவன் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஹீரோயின் சொல்ல, என்ன ஸ்கசர் ஆஃப் ஜீரோவை இவன் தான் உருவாக்கினானா? ஆமாம், நான் தான் ஸ்கசர் ஆஃப் ஜீரோவுடைய ஃபவுண்டர். உங்க எல்லாரையும் கவனிக்கிறதுக்காக தான் உங்களுடைய கைத்துல ஜெம் இருக்கிற மாதிரி ஒரு காலரை கொடுத்த இந்த ப்ரூஃப் உனக்கு போதுமாடான்னு 13 கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை கேட்டுட்டு ஆல்பஸும் அப்படியே சைலண்டாவே நின்றுக்கிட்டு இருக்கா. நம்ம நரி டக்குன்னு வந்து அவனை அடிச்சுட்டு உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா சொரி அவன் நெருப்புல போட்டு எரிச்சிருப்ப, எங்களேடியும் எரிக்க ட்ரை பண்ணி இருப்படான்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க நம்ம புலி வந்து இழுக்கமும் நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கன்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. இது முன்னாடி யாரோ ஒருத்தர் தான் இந்த மாதிரி விச்சுங்களை எரிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க, அதனால நீங்க 13 திட்டிக்கிட்டு இருக்காதீங்க. ஆனா நீ என்னுடைய பாட்டியை சாவடிச்சுட்ட, நான் உன்னை சாவடிக்காம விட மாட்டேன்டான்னு ஆல்பஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த கான்ட்ராக்ட் புக்ல உன்னுடைய பேர் இருக்கிற வரைக்கும் உன்னால என்ன எதுவுமே பண்ண முடியாது, அப்படி என்ன நீ எதனா பண்ணனா இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போயிடுவேன்னு சொல்லிட்டு ஆல்பஸோடைய கையை பிடிச்சி டக்குன்னு அதில் வச்சுட்டு என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கவும் நீ என்னடா பண்றன்னு ஆல்பஸ் கேட்க, நான் அந்த கான்ட்ராக்டை வாய்டு உள்ளார அனுப்பிட்டேன், இதுக்கப்புறம் நீ தாராளமா என்னை சாவடிக்கலாம், ஆனா என்னுடைய தப்பு எல்லாத்தையும் நான் சரி செய்ய எனக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுங்கன்னு 13 சொல்லிக்கிட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.